நாடகம் கொடுத்தா இந்த கையில கூக்குற, இந்த கையில கூக்குற.
ஓ, இவன் தான் வாத்தியாரா?
ஏ இல்ல இல்லடா,
ஆ, நீ வாத்தியாருன்னா அப்புறம் யாரை ஊந்துடா முன்ன வந்த?
எந்த ஸ்கூலுக்கு வாத்தியார்? வாடாங்க.
ஓ, இவர் தான் வாத்தியாரு. ஆனா செட்டுக்கு வாத்தியார் இவர் தானே?
ஆமா.
வாத்தியார் இல்லையாடா?
ஆமாண்டா ஆமாண்டாப்பா.
ஆ, வாத்தியார் தானே?
ஆ.
வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி இங்க கொஞ்சம் கிளி உன் இஷ்டப்படி இங்க குஞ்சா கடி.
கட்டியே அதுக்கா வந்திருக்கிற. ஏய் போனால் போகட்டும்.
ஓய், எங்க ஐயா எனக்கோ நான்கு பெயர், நான்கு பெயர்.
ஆ ஓ, உங்களுடைய பெயர்? சரி, எப்படி?
அகடன், விகடன், கட்டிக்கரன், கோமாளி, இப்படி சொல்லக்கூடிய நான்கு பெயர்.
ஆ சரி. ஆ இருந்தாலும்
அப்படியே இருந்துட்டாலும் இன்று எதற்காக என்ன காரணம், என்ன கூத்து வைத்துள்ளார்?
என்ன நான் ஆண்டவனாகப்பட்ட முனியப்பனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு இங்க ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு இருபது சதுர ஆட்டி வைத்திருக்கிறார்.
ஓய், ஆமா, முன்னிட்டு ஒன்றாக சேர்ந்து சரி.
இன்னும் இந்த ஊர் பொதுமக்கள் வளர்ச்சிக்காகவும் என்ன ஒரு நானா இன்னும் மேட்டுக்காடு சேர்ந்த வண்ணாங்குட்டையை சேர்ந்த இந்த கிராமத்தினுடைய ஊர் பொதுமக்கள் அக்னியிலே பிறந்த அதிவீர வன்னிமார்கள், நெருப்பிலே பிறந்த நீலவர்ண வன்னிமார்கள் ஒன்று பத்து நூறு வசூல் செய்து என்று ஒரு இரவு கரும்புரை அறியாமல் கூடிய இளையர் அவர் இழந்த நாடக சபாவை வாறு வாறு என்று வருகை தந்து சாப்பாடு ஏற்பாடு செய்து வரவழைத்து அமைதி காற்று இன்று நாடகத்தை வைத்திருக்கிறார்.
ஆமா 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 ஆ ஆ கன்னிமார்கள், ஆமா, சரி, ஆ ஆமாங்க, ஆ ஆ சரி, வைத்திருக்காங்க.
இன்று ஊர் வளர்ச்சிக்காகவும் இந்த ஆண்டவனுடைய மகவைக்காகவும் வயதிருக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாய் வழங்கி வரக்கூடிய
ஆமா, ஆ மகிமைக்காகவும் ஆ என்ன நடக்குங்க? ஸ்ரீ மகாபாரதத்துல ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய ஓ பாஞ்சாலி கண்கட்டி
பாஞ்சாலி கண்கட்டு என்னும் அதமாசுரன் அமிர்தவள்ளி திருமணம்.
அதுமா சொர்ண அமிர்தவல்லி திருமணம்.
எப்படி அதமாசுரன் அர்ஜுனன் அமிர்தவள்ளி திருமணம் நாடகத்தை நடத்தி வந்துள்ளார்.
பாஞ்சாலி கண்கட்டு, ஆ பாஞ்சாலி கண்கட்டு அதமாசுரன் அர்ஜுனன் அமிர்தவல்லி திருமணம்.
ஆ அமிர்த ஆமா, நாடகத்திலே பாண்டவருக்கு மூத்தவராகி அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய பாண்டவருக்கு மூத்தவராகி தாரா புகழ் படைத்த தர்மபுத்திர மகாராஜன் சபைக்கு வருவார்.
சரிங்க, இந்த நாடகத்துல ஆ சரி, ஆ தருமன், சரிங்க, அப்படியா அப்படியா?
அவரால் மற்ற கதை சொல்றான். அமைதி காத்து ஆலோசிக்க கேட்போம். ஆ.